Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய இருபத்தி ஐந்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளை வெள்ளிக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? நாளை வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா சிவராத்திரியானது வருது. இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மறந்தும் இந்த ஐந்து தவறுகளை செய்யக்கூடாது. எந்த ஐந்து தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மகா சிவராத்திரியுடைய வரலாறு மற்றும் ரகசியங்களை வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி இந்த நாளில் என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ மகா சிவராத்திரி எதனால் கொண்டாடப்படுகிறது, இரவு முழுவதும் ஏன் கண் விழிக்க வேண்டும், இரவு முழுவதும் என்ன தீபங்கள் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் ஆன்மீக வழியில் ஒரு பதிலும், அறிவியல் ரீதியான ஒரு பதிலும், புராண ரீதியாக ஒரு பதிலும், மருத்துவ ரீதியாக ஒரு பதிலும், வாழ்வியல் ரீதியாக ஒரு பதிலும், இந்த மாதிரியான விதத்தில் உங்களுக்கு இந்த வீடியோவில் பதில்கள் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்து மதம் என்பது மதம் இல்லை, அது வாழ்வியல் நெறிமுறை. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நெறிமுறையை பின்னடைய முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் தான். இதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, இனி ஒவ்வொரு ரீதியான பதில்களையும் இப்போ இந்த வீடியோவில் சிவராத்திரிக்கு வந்து பார்க்கலாம். சிவராத்திரி என்பது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மகா விரதம். அதனால தான் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரி என்று வைத்து கொள்ளலாம். சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதோடு நின்று விடாம இதன் தத்துவம் உணர்ந்து இவ்விரதத்தை அனுஷ்டிக்கணும். அப்படி அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நம்மளால் ஈஸியாக புரிந்து கொள்ள முடியும். நம்ம மனம் சந்திரனுடைய இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரக்கூடிய நாட்கள் பதினைந்து, தேயக்கூடிய நாட்கள் பதினைந்து. இதில் தேய்பிறையின் பதினாலாவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரன் ஏறத்தாழ மறந்துவிடும். நம்ம மனமும் இப்படிதான். ஒரு நாள் ஒன்றை அடைந்து தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது எதற்கு, அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணமும் தேய்ந்து போகும். மறுநாளே விடான பார் என்று அதே ஆசையின் மீது நம்மளுக்கு திரும்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே வேகம் ஆரம்பிக்க விடும். இப்படி நிலையில்லாமல் இருக்கக்கூடியது தான் நம்ம மனம். ஸோ இந்த மனதுக்கு காரணமே வந்து சந்திரன் தான். சிவராத்திரியை ஏன் தேய்பிரையில் பதினாலாவது நாள் இந்த நாள் அன்னைக்கு அனுஷ்டிக்கிறோம் அப்படிங்கிற அந்த புராண கதையை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மனித மனம் ஒரு நிலைப்பட்ட தியானம் அவசியம். அதாவது மனித மனத்துக்கு ஒரு நிலைப்பட்ட தியானம் அவசியம். அலைப்பாயக்கூடிய மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாம கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனுடைய சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களுடைய சிறு வடிவம் புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நம் மறுபிறவிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்காகவே சிவனை வழிபடக்கூடிய நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்ந்ததா சிவனை லிங்க வடிவில் படைத்தனர் நம் முன்னோர்கள். லிங்கத்தின் பானம் ஏறத்தாழ முட்டையின் வடிவில் இருக்கிறது போல இருக்கும். ஒரு முட்டை படம் வரையுங்கள், அதற்கு முதலும் இல்லை முடிவும் இல்லை, சுற்றி சுற்றி போய் கொண்டே இருக்கும். அதே போன்றுதான் சிவனும் முதலும் கிடையாது முடிவும் இல்லாதவர். ஸோ மனிதர்களுக்கு அப்படி கிடையாது. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது. இது நாம் செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கேற்ப பல பிறவிகளை வந்து தருகிறது. சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்வாங்க. ஏழு பிறவி என்பது சரி. நம் பாவ கணக்கு கரையும் வர மீண்டும் மீண்டும் பூமியில எழுந்து கொண்டே இருப்போம். பிறவி சூழல்ல இருந்து கொண்டே விடுபடுவது ஏதாவது வழி இருக்கிறது என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை சொல்லுகின்றனர் முன்னோர். அதுதான் அன்பே சிவோ. பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்நோக்கோ. புராணம் சொல்லியிருப்பதை முதல்ல சிவராத்திரிக்கு பார்க்கலாம். ஸோ என்றும் அழிவே இல்லாமல் அமிர்தத்துக்கு ஒரு முறை கடையப்பட்டது. கடைபவர்கள் தேவர்களோ அசுர்களோ. மாந்தார மலைமத்து கடையும் போது முதல ஆழம் காலம் என்கின்ற இரண்டு விதமான விஷம் வருகிறது. உலக மக்களை ரட்சிக்கக்கூடிய பொருட்டு சிவன் அதை பருகுகிறாரு. உமையாகிய சக்தி அதை கண்டத்தில் நிறுத்தி வைக்கிறாரு. அதாவது அவருடைய கண்டத்தில் நிறுத்தி வைக்கிறாரு. எனவே சிவன் திருநீலகண்டர் என்று இதன் மூலியமா போற்றப்படுறாரு. ஆனால் இதற்கு பின்னால் தெளிவான யோக விஷயங்கள் நிறைய மறந்திருக்கு. முதலில் நந்தியின் கொம்பின் நடுவில் நின்று தாண்டவம் ஆடுவது குறித்து பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொன்றா வந்து பார்க்கலாம். ஸோ இப்படி சிவனுடைய இந்த ராத்திரி விடிய விடிய தூங்காமல் இருந்தது தான் சிவராத்திரிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழியாக சொல்லப்படுது. ஆக சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு மறந்தும் ஐந்து தவறுகளை வந்து செய்யக்கூடாது. ஏன்னா இந்த சிவராத்திரி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெள்ளிக்கிழமை, அதாவது சுக்கிரன் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அதனால் மறந்தும் சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஐந்து தவறுகளை செய்யக்கூடாது. அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா, அன்றைய நாள் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. சிவராத்திரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாதாரணமாக வரக்கூடிய நாளாக இருந்தாலும் அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த டைம் வெள்ளிக்கிழமை வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை அசைவம் சாப்பிட்றது உடல் ரீதியாக நல்லது கிடையாது. அதனால் அசைவம் சாப்பிடணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த ஒரு நாள் அசைவ தயவு செய்து சாப்பிடவே சாப்பிடாதீங்க.
இன்றைய நாள் முழுக்க சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லி விரதம் இருந்து சிவபெருமானுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ஆராதனை வந்து செய்யணும். அதனால் இந்த நாள் அன்னைக்கு அசைவம் சாப்பிட்றத தயவு செய்து பண்ணாதீங்க. ஸோ ஃபஸ்ட்டு செய்யக்கூடாத விஷயம் இதுதான். ரெண்டாவது செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா தூங்கக்கூடாதுங்க. ஸோ சிவராத்திரி ஒரு நாளாவது விடிய விடிய தூங்காமல் இருந்து சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு கோவில்லையோ வீடுகள்லையோ வழிபாடு செய்யணும். நம்ம கோவிலில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு படம் பார்க்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. சிவனுடைய நாமங்களையோ சிவனுடைய புராணங்களுடையோ சிவனுடைய ஏதாவது ஒரு சில விஷயங்களையோ நம்ம சொல்லி பேசிக்கிட்டு இருக்கணுமோ தவிர வேற எதுவும் பண்ணக்கூடாது. அதனால் சிவராத்திரி அன்னைக்கு தூங்காமல் இருக்கிறதுக்கு இதை ட்ரை பண்ணுங்க. அதே போல் சிவராத்திரி அன்னைக்கு பகல் பொழுது கூட தூங்கக்கூடாது, இரவும் தூங்கக்கூடாது, பகலும் தூங்கக்கூடாது. அப்படி தூங்காமல் இருந்து சிவனை வருத்தி நாம் வழிபாடு செய்யும்போது தான் சிவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் ரெண்டாவதாக செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தூங்கிடாதீங்க. அடுத்ததாக மூன்றாவதாக மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா யாருக்கும் கடன் வந்து கொடுக்கக்கூடாதுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காசும் கடனாக கொடுக்கக்கூடாது, பொருளும் கடனாக கொடுக்கக்கூடாது. அது கொடுக்கறதுனாலே வாங்குறதுனாலே நமக்கு தான் வந்து நஷ்டம் ஏற்படும். அதனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு மூன்றாவதாக செய்யக்கூடாத விஷயம் என்னன்னா கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது. அதாவது கடன் கொடுக்கறது வாங்குறது இது வந்து பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நாலாவதாக மகா சிவராத்திரி அன்னைக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா மிகவும் முக்கியமான விஷயங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவராத்திரி அன்னைக்கு யாரையும் வந்து கடிந்து பேசக்கூடாது. இப்போ ஒருத்தர் கோவப்படுற மாதிரி பேசினா கூட பதிலுக்கு நாம் கோவத்தை வந்து காட்டக்கூடாது. அப்படி காட்டுறதுனால அது நமக்கு தான் பேராபத்தாக முடியும். அதனால் மகா சிவராத்திரி அன்னைக்கு யார்கிட்டையும் கோபமாக பேசக்கூடாது. ஸோ மீறி அந்த மாதிரி பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு பாவமாக மாறும். ஸோ தெரிந்தே நாம் அந்த நாளில் பாவம் செய்யக்கூடாது. அதனால் அந்த மாதிரி ஒரு நாள் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் ஐந்தாவதாக செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம், கோவிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாதுங்க. கட்டாயம் சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான ஒரு வேளையாவது நாம் பூஜை செய்து வழிபாடு வந்து செய்திடணும். அது ஆராதனையோ ஏதோ ஒன்றோ கண்டிப்பாக அந்த நாள் அன்னைக்கு நாம் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஐந்து தவறுகளை மட்டும் அன்றைய ஒரு நாள் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. ஸோ சிவராத்திரிங்கிறது சாதாரண ஒரு ராத்திரி கிடையாது. இந்த சிவராத்திரிக்கு பின்னாடி பல மர்மங்கள் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய மர்மங்களை நீங்கள் தெரிஞ்சு இந்த மர்மங்களுக்கேற்ப சிவராத்திரி அன்னைக்கு இந்த தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறதுனால தான் சிவராத்திரி பற்றிய பல தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் சிவராத்திரி அன்னைக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ள ஸ்டே டியூனாக வெயிட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் சிவராத்திரி பற்றி ஷேர் பண்ணது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களுக்கு ஏற்ப இந்த சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஐந்து தவறுகளை செய்யாமல் இருங்க. அதே போல் சிவராத்திரியுடைய இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மகா சிவராத்திரியை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு அவங்களும் இந்த ஐந்து தவறுகளை செய்யாமல் இருக்கட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.